அன்பார்ந்த பக்த கோடிகளே, தொடர்ந்து பதினைந்தாம் நாள் பாசுரத்தினுடைய அந்த வியாக்கியானங்களை நாம் பார்ப்போம். அதாவது எல்லை இளங்கிளியே என்று ஆண்டாளை அழைப்பதாகவே நாம் இந்த பாசுரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஆண்டாள் அந்த இளம் கிளி போன்றவள். அதாவது பகவானுடைய செயல்களை பல பேர் பாடியிருந்தாலும் ஆண்டாள் நாச்சியாருடைய இந்த திருப்பாவை மிகவும் அனுபவித்து போற்றத்தக்கதாகையினாலே இளங்கிளி என்ற சொல்லாலே அந்த ஆண்டாளைத்தான் அழைக்கிறார்கள் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் முதுகிளி யார்? ஆண்டாளை விட முற்பட்டவர், சிறப்பு உடையவர் யார் என்றால் நம்மாழ்வார். ஆக நம்மாழ்வார் முதுகிளி என்றால் ஆண்டாள் இளங்கிளி. அதற்காக தான் அவரை அவ்வாறு அழைக்கிறார்கள் என்று நம்முடைய உரையாசிரியர்கள் கூறுகிறார்கள். ஆக இன்னும் உறங்குதியோ என்கின்ற பொழுது ஏற்கனவே சொன்னதைப் போல அந்த பெண் கிருஷ்ணானுபவத்திலே மிதந்து கொண்டிருந்தாள். அவ்வாறு
இல்லை சாமி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி
ரொம்ப கிட்ட வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே பெருசாக இதுவாக தெரியும்.
நீங்க வச்சிருங்க, நீங்க வச்சிருங்க.
ஓகே தெரியும்.
ஆக நானே தான் ஆயிடுக என்கிற பொழுது அந்த பெண் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்கிறாள் என்பதை இங்கே நாம் பார்க்கின்றோம். ராமாயணம் பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ராமன் வனவாசம் செல்வதற்கு காரணம் யார் என்று பார்த்தால் அது
மொபைலை கிட்ட வச்சாங்கன்னா ஃபேஸ் அப்படியே இது மாதிரி தெரியும்.
விதிதான் காரணம். விதியினுடைய காரணத்தினாலே தான்
பெருசு பெருசாக ஏரியாலாம் கவர் ஆகி அவர் மொத்தம்.
ராமனுடைய வனவா வனவாசம் ஏற்பட்டது. ஆனால் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்றதற்கு காரணம் பரதன் தான். ஏனென்றால் அந்த பரதன் தன்னுடைய தாய்மாமன் வீட்டிலே, அதாவது தாய் வழி பாட்ட பாட்டனுடைய வீட்டிலே கேகய நாட்டிலே இருந்து கொண்டு கைகேயின் மூலமாக சூழ்ச்சி செய்து ராமனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அரச பதவியை தட்டி பறித்து விட்டான். ஆகையினாலே தான் அவன் அங்கு இருந்து கொண்டே தன்னுடைய தாயின் மூலமாக தனக்கு நாடு வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி ரகசியமாக செயல்பட்டு அவ்வாறு அந்த நாட்டை கவர்ந்து கொண்டான் என்று அந்த நாட்டிலே அதாவது எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் உண்மையிலே நடந்தது என்னவென்றால், ராமன் வனவாசம் சென்றதற்கும் இங்கே அந்த பரதனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இருந்தாலும் அயோத்தி நகர மக்கள் அப்படித்தான் நம்பினார்கள். அயோத்தி மக்கள் மட்டுமல்லாமல் கோசலை கூட அப்படித்தான் இருக்குமோ என்று ஐயப்பட்டான், சந்தேகப்பட்டான். ஆக ராமன் வனவாசம் சென்று விட்ட பிறகு அங்கே சித்திரகூடத்தை எல்லாம் சில நாட்கள் இருந்து அடுத்த கங்கையினுடைய அடுத்த கரைக்கு சென்று விட்ட பிறகு பரதன் வந்தான், நடந்ததை அறிந்து கொண்டான், மிகவும் வருத்தப்பட்டான். ஆகையினாலே தன்னுடைய தமையனாராகிய ராமனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பட்டாபிஷேகத்தை தான் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து ராமனை மீண்டும் நாட்டிற்கு திரும்ப அழைத்து வர வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் இந்த அயோத்தி நகர மக்கள் எல்லாரும் என்ன செய்வார்கள்?
ரெடி பண்ணுறாங்க.
ராமன் காலை நேரத்திலே கங்கையிலே குளிப்பதற்கு சென்றால், அதாவது கங்கைனா கங்கைக்கு அல்ல, கங்கை நதியினுடைய உபநதி சரயு, அந்த சரயு ஆற்றங்கரையிலே தான் இந்த அயோத்தி மாநகரம் இருந்தது. ஆகையினாலே இளங்காலை நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்து போயிட்டு பரதன் நீராடிவிட்டு அப்படி வருவான். அந்த நேரத்திலே எழுந்து கொண்டிருந்த எல்லோரும் பரதனை பார்த்து, இதோ போரான் பார் படுபாவி, அண்ணனை காட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு இவன் அரசாட்சி செய்ய வேண்டும் என்று அநியாயமாக திட்டம் போட்டு பறித்து கொண்டான் என்று அவனை பழி தூற்றுவார்கள்.
இப்படி ஒரு நாள் அல்ல பல நாளும் இந்த அயோத்தி மக்கள் பழி தூற்றுவதை பார்த்து மிகவும் கலங்கி போனான் பரதன். அது உண்மையாகவே அப்படி நடந்திருக்குமானால் தன்னை குறை கூறிய அந்த அயோத்தி மக்களை பிடித்து தண்டனை கொடுத்து அதை தடுத்து நிறுத்தி விடலாம். ஆனால் அந்த பரதனிடத்திலே அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை. இவர்கள் இவ்வாறு நினைப்பதற்கு நாம் காரணமாகி விட்டோமே என்று அவன் மிகுந்த வருத்தப்பட்டானாம். ஆகையினாலே மக்களெல்லாம் எழுந்து கொள்வதற்கு முன்பாகவே அவன் அந்த சரயு நதிக்கு சென்று படித்துறையிலே நீராடிவிட்டு வந்து விடுவான் என்று அங்கே பரதனுடைய ஒரு நல்ல குணத்தை பற்றி கம்பரும் பாடியிருக்கிறார், வால்மீகியும் பாடியிருக்கிறார். ஆக அந்த பரதன் உண்மையாக குற்றமே செய்யவில்லை என்றாலும் கூட தன் நாட்டு மக்கள் தன் மீது பழி சுமத்தியதினாலே கோபப்படாமல் அதை ஏற்றுக்கொண்டதை போல யாருக்கும் தண்டனை கொடுக்காமல் இருந்தானே, அப்படிப்பட்ட குணம் எல்லாருக்கும் வர வேண்டும், பொதுவாக பாகவதர்களுக்கு வர வேண்டும். அதுதான் பாகவத வைலட்சண்யம் என்று சொல்லி இப்படிப்பட்ட அந்த பாகவதருடைய இலக்கணத்தை பற்றி சொல்லுவதனாலே இந்த பதினைந்தாம் பாடல் தான் அந்த திருப்பாவையினுடைய உயிரோட்டமாக அமைந்திருக்கின்ற பாசுரம் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லுகின்றார்கள். ஆகையினால் இங்கே அந்த நிலை இப்பொழுது இருக்கின்ற பாகவதர்களுக்கு இருக்கிறதா என்றால் நிச்சயமா வந்து கொஞ்சம் யோசித்து தான் சொல்லணும். இருக்கிறது என்று சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச அங்கே ஒரு ஆழ்வார் ராமானுஜ கூடம் இருக்கு. அங்கே நிறைய அடிக்கடி நீ பெரியவனா நான் பெரியவனா, யார் செய்வது சரி என்றெல்லாம் என்ன அடிதடி சண்டை கூட வருகிற அளவுக்கு போகிறது, நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது இன்னும். ஆக உண்மையாகவே வந்து அந்த பாகவத பக்தியிலே ஈடுபடுகின்றவர்கள் இப்போ அவங்க மட்டும் கிடையாது, பொதுவாகவே யாராவது ஒருவர் நம்மை பார்த்து நாம் செய்யாத ஒரு தவற்றினை நீதான் செய்தாய், நான் பார்த்தேன் அல்லது அவனை கேட்டேன், அவன் அப்படித்தான் சொன்னான் என்று சொன்னால் உடனே கோபப்பட்டு எழுந்து அவனை தாக்க, அவன் உங்களை தாக்க, அவனுக்கு வேண்டியவர்கள் வர, உங்களுக்கு வேண்டியவர்கள் வர, அப்படி ஒரு பெரிய ரெண்டு கோஷ்டிகளுக்கிடையே மிக பெரும் சண்டை ஏற்பட்டது அப்படின்னு போட்டுருவோம் பேப்பரில். அப்படி நடக்காமல் இருக்கணும்னா, பா நான் தப்பு பண்ணல, நீ உண்மையாகவே தப்பு பண்ண நினச்சின்னா அப்படியே விட்டுருப்பா, பரவாயில்ல விட்டுரு அப்படி என்று அடங்கி போய் விடுகின்ற அந்த குணம் இருக்குமானால் நம்முடைய சமுதாயத்திலே எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றத இந்த பாசுரத்தை நாம் இந்த வியாக்கியானத்தை பார்ப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் அங்கே நம்மாழ்வாரை ஆண்டாளுக்கு முன்னோடியாக இருந்தவர் என்று சொன்னாலும் அதற்கும் முன்னதாக இருந்தவர் ஒரு மகர்ஷி இருந்தார். அவர்தான் ஸ்ரீமத் பாகவதம் என்கின்ற பாகவத புராணத்தை ஏழு நாட்களுக்கு கதாச்சிரவணமாக சொல்லி என்ன செய்தார்? அலைந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மாவை சாந்தி அடைய செய்தார் என்று நமக்கு அந்த பக பாகவத புராணம் எனப்படுகின்ற ஸ்ரீமத் பாகவதத்திலே கூறப்படுகின்ற செய்தி. அது வந்து வியாச முனிவராலே எழுதப்பட்டதாக இருந்தாலும் அதை ஏழு நாட்களுக்கு உரிய உபன்யாசமாக எல்லாருக்கும் எடுத்துச் சொன்னவர் யார் என்றால் அந்த சுக மகரிஷி. அவரை பார்த்துருக்கீங்களா? சுக மகரிஷினா அவருடைய முகமும் அந்த மூக்கு அமைப்பும் கிளியை போலவே இருக்கும். கிளி மூக்கு மகரிஷி என்று சொல்வார்கள். பார்த்துருக்கீங்களா? போட்டோவில் கூட பார்க்கலையா? இனி போய் பாருங்க, இருக்கும். ஆக அவர்தான் சுகர். சுகம் அப்படின்னா வடமொழியிலே கிளி அப்படின்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல சுகம்னா கிளின்னு அர்த்தம். அந்த கிளி போன்ற மூக்கு அமைப்பினை உடையவராகினாலே அவருக்கு சுக மகரிஷி என்று பெயர். அவர் மூத்த கிளி. ஏனென்றால் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை சொன்ன பிறகுதான், எழுதிய பிறகுதான் வியாச மகரிஷிக்கு ஒரு சாந்தமான மனநிலையே ஏற்பட்டதாம். வியாசர்தான் பாகவத்தை எழுதினார், பாடினார்.
ஒரு லட்சம் ஸ்லோகங்களுக்கும் மேற்பட்டதாக அவர் அந்த மகாபாரதத்தை எழுதினார். இருந்தாலும் அவருக்கு வந்து என்ன ஏற்படலை, ஒரு திருப்தி ஏற்படலை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு நூல் ஒரு ஒரு நூறு பக்கம் இருக்கிறத போட்டுட்டு நான் பெரிய எழுத்தாளன், என்னுடைய அந்த புத்தகத்தை பார், நான் இவ்வளவு எழுதியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதிட்டு என்ன பண்ணுறான், நிறைய பேர் தன்னை பெரிய கதாசிரியன் அல்லது நூலாசிரியன் சொல்லிக்குவான். ஆனால் ஆயிரம் லட்சம் ஸ்லோகங்களுக்கு மேற்பட்ட அந்த மகாபாரதத்தை எழுதியும் கூட வியாசருக்கு மன நிம்மதி இல்லை. ஆகையினாலே ஒரு நாள் வந்து நாரத மகரிஷி, நீ வந்து எல்லாம் பாடியிருக்க, அற்புதமாக அந்த மகாபாரத கதையை சொல்லியிருக்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் உன்னுடைய மகாபாரதத்திலே அந்த கிருஷ்ணனை பற்றிய சிறு வயது செய்திகள் இருக்கா? வருதா மகாபாரதத்தில்? எங்கே தான் வந்து இன்ட்ரடக்ட் ஆகிறார் இவர் கிருஷ்ணர். திரௌபதிக்கு சேலை கொடுக்கும்போது தான் கிருஷ்ணரை பற்றிய செய்தியே வருது. அதுக்கு வந்த பிறகு அவங்க பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கிற அந்த உறவு முறை அதெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து எப்படி அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி செய்தார், எப்படி கௌரவர்களை அழித்தார், அதெல்லாம் வருது. அந்த கண்ணனாகிய கிருஷ்ணன் செய்த மாய செயல்கள் வந்து மகாபாரதம் நல்ல முறையிலே பாண்டவர்களுக்கு சாதகமாக, தர்மவான்களுக்கு சாதகமாக முடிவதற்கே அவர்தான் காரணம் என்ற எல்லா செய்திகளும் கூறப்பட்டாலும் அந்த கிருஷ்ணன் யாரு, எங்க பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அவருடைய சின்ன வயசு கதைகள் என்ன அப்படின்றத மகாபாரதத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் அந்த எல்லா செய்திகளையும் பதினான்காயிரம் ஸ்லோகங்களிலே எழுதி முடித்தார் வியாச பகவான். அதை எழுதின பிறகுதான் அவருக்கு ஒரு மன நிம்மதியே ஏற்பட்டது என்று சொல்லுவார்கள். ஆகையினால் ஆண்டாள் நாச்சியார் இளங்கிளி என்றால் சுகமகரிஷி முதுகிளி, இதுக்கு முன்னாடி இருந்த வயதான கிளின்னு அர்த்தம். அந்த ஒரு உட்கருத்தை, சோபதார்த்தத்தை நாம் இங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக ஆகையினால்தான் இளங்கிளியை என்று அழைத்தார்கள். ஆக இவள் உறங்கவில்லை.
உறங்கினாலும் அது உறங்குவது போல இருக்கின்ற அந்த பாகவதரை துயில் எழுப்புவதாக அர்த்தம். பாகவதராகிய அவர் தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக பகவத் விஷயத்தை, பகவத் அனுபவத்தை எல்லாம் உணர்ந்தவர். அதை அவர் என்ன செய்ய வேண்டும்? தன்னை நாடி வருகின்ற சிஷ்ய கோடிகளுக்கு சொல்ல வேண்டும். ஆனால் அவ்வாறு சொல்லாமல் தான் படித்ததை தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு யாருக்கும் சொல்லாமல் இருக்கின்ற ஒருவரை போல அந்த பாகவதர் என்ன செய்கின்றார்? தனக்குள்ளேயே தன்னுடைய அருமை பெருமையை நினைத்துக் கொண்டு கிருஷ்ணனோடு தனக்கு இருக்கின்ற அந்த தொடர்பை நினைத்துக் கொண்டு இருக்கிறார். ஏன் வரலன்னா, எனக்கு கால் ஆழும், கண் சுழலும், நிலை தடுமாறும், என்னால் வர முடியல, நடந்தா என்ன ஆகுது, எனக்கு காலு ஆழ்ந்து போகுது, அப்படியே தள்ளாடுது. கொஞ்சம் தூரம் நடந்தா கண்ணு சுத்துது, கண் சுழலும், மீறி நடந்தேன்னா விழுந்துருவேன், பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கொண்டு கிடக்கின்ற அந்த பாகவதரை ஒன்று ஆகாது எழுந்து வா என்று உணர்த்துவதைப் போல இங்கே இந்த பெண்கள் அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை அல்லது உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பாகவதரை எழுப்புகின்றார்கள் என்று இங்கே அந்த சுவாபதார்த்தம் கூறப்படுகிறது. ஆகையினாலதான் இப்ப நம்ம இது இருக்க கண்டம் என்னும் கடிநகர் தேவப்பிரயாகை இல்லையா? என்ன சுவாமி, அந்த கண்டம் என்னும் கடிநகரை பற்றி சொல்லும் பொழுது மனிதன் மூன்று காலை பெறுவதற்கு முன்பாகவே எங்கு சென்று வந்து விட வேண்டும்? அந்த தேவப்பிரயாகைக்கு கண்டம் என்னும் கடிநகருக்கு சென்று வந்துவிட வேண்டும். என்ன அதுக்கு மேல என்ன ஆக முடியாது, தனியா போயிட்டு அந்த பெருமான்களை எல்லாம் அம்மா உக்காருமா, பரவாயில்ல, பிரசாதம் வாங்கிட்டு போ உக்காரு, அந்த பெருமான்களை எல்லாம் தரிசித்து விட வேண்டும். நம்முடைய இந்து சமுதாயத்திலே நமக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற நான்கு புனித கஷேத்திரங்கள் இருக்கின்றன. எவ்வளவோ இருந்தாலும் சார் தாம் என்று சொல்லுவார்கள். சார்னா என்ன? நான்கு, ஏக் தோ தீன் சார்.
தாம்னா சிறப்பு பெற்ற பகவான் வாழுகின்ற இடம், தி அபோர்ட் ஆஃப் காட் என்று சொல்லலாம். அது எதுன்னா, தெற்கே ராமேஸ்வரம், வடக்கே பத்ரிநாத், மேற்கே துவாரகை, கிழக்கே பூரி ஜெகநாத். இந்த நான்கும் நமக்கு சென்று வழிபட வழிபட வேண்டிய முக்கியமான கோயில்கள். ஆகையினாலே இந்த நான்கினையும் சார்தாம் என்று அழைக்கிறார்கள். இப்ப கூட அந்த அயோத்தி மாநகரத்திலே மிக அற்புதமாக எல்லா வித வசதியோடும் கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷன் அது கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்னவென்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது? வால்மீகி தாம். ஆக வால்மீகி யாரு?
ஆதிசேஷன்.
ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி முனிவர். பகவானுடைய திருவருள் இருந்தால் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு அருள் கடாட்சம் கிடைக்கும்ன்றதுக்கு வால்மீகி முனிவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு ஒரு எடுத்துக்காட்டு. பார்க்கின்ற பொழுது இளம் வயதிலே ஒரு கொள்ளைக்காரனாக வாழ்ந்தவர் அந்த வால்மீகி முனிவர். ரத்னாகரன் அவர் பேரு. வரவு போறவங்களாம் கொள்ளையடிச்சிட்டு கொண்டு போய் மனைவி மக்களுக்கு கொடுப்பாரு. ஒரு நாள் நாரதர் வந்தார். எப்பா என்கிட்ட நிறைய காசு இருக்கு, நான் கொடுக்குறேன், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், அந்த கேள்விக்கு நீ பதில் சொன்னா போதும், நீ உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட போயிட்டு ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுட்டு வா. இப்போ கொள்ளையடிச்ச பொருளை என்ன யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற? மனைவி மக்கள்கிட்ட கொடுக்குற, ரைட்டு. ஆனால் நீ கொள்ளையடிக்கிறது தப்பு. இப்போ உனக்கு அதனால பாவம் வரும். அந்த பாவத்தை உன்னுடைய மனைவி மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டுவிட்டு வா அப்படின்னு சொன்னாரா நாரத மகரிஷி. ஓஹோ அப்படியா, உங்ககிட்ட நூறு பொன் காசு இருக்கா, நான் போய் கேள்விக்கு பதில் தெரிஞ்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஓடிட்டு போறேன்னு சொல்லி அங்கே இருந்த ஒரு வாணன் கொடியை எடுத்து அந்த நாரத மகரிஷி அந்த மரத்தில் கட்டி போட்டுட்டு இவன் போனான். போயிட்டு நாரதர் கேட்ட கேள்வி கேட்டபோது அவங்கெல்லாம் சிரிச்சாங்களாம். ஏன்னா நீ கொள்ளையடிப்பியோ என்ன பண்ணுறியோ அது எங்களுக்கு தெரியாது, குடும்பத்தை நடத்துறதுக்கு பொருள் வேணும், அதை நீ கொண்டு வந்து கொடுக்குற, அது உன் கடமை.
அதில் வந்து நீ தப்பு பண்ணுற பாவம் பண்ணுறன்னா அந்த பாவத்தில் நாங்களுக்கெல்லாம் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு அவர்கள் சொல்ல, உடனே அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாவ காரியத்தை செய்கிறோம் என்று சொல்லி அதுக்கு பிறகு வந்து நாரதரிடத்தை சொல்ல, எனக்கு தாங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு அவர் என்ன பண்ணாராம், ராம் ராம் ராம்னு சொல்லின்னு சொன்னாராம். அது அவன் சொல்ல வர்ற கடைசியில் என்ன பண்ணாராம், மரம் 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 மரா மரா மரான்னா மரம். ஏன்னா காட்டு பகுதியில் மரம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மரா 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 மரான்னு சொன்னால் என்னாச்சு, ராம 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 ராமன்னு வருது இல்லையா. மரா மரான்னு வேகமாக சொன்னால் ராம ராமன்னு வருது. அவர் மேலே அப்படியே ஒரு பெரிய புத்து மூழ்கிடுச்சு. பிறகு நாரதர் வந்தார், வெளியே வா, அவர் வெளியே வான்னு சொன்னார். வெடிச்சு வந்தார். எல்லாம் தாடி தோஷமாக இருந்தெல்லாம் முனிவரை போல வந்தார். அவர் தான் வந்து ராமாயணத்தை எழுதினார். இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் அதிலே இருக்கின்றன அப்படின்றது பார்க்குறோம். ஆகையினாலே இப்படி அந்த ராமாயணத்தை எழுதிய வால்மீகி, நம்ம எதுக்கு இங்கே வந்தோம்? வல்லையும் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருந்தும், அதாவது இல்லை இளங்கிளியேன்னு வந்து கிளி ஆண்டாள் மூத்த கிளி என்பதற்காக இந்த மேற்கோள்களை எல்லாம் வியாக்கியானங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் அந்த பரதனை போல நாம் தவறே செய்யவில்லை என்றாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அந்த பெண்ணும் தன் தவறு உணர்ந்து வந்தாள். வந்தவர்களிடத்திலே வல்யானை கொன்றானை, இதை பல முறை சொல்லிட்டு இருக்கோம். வலிமையான மதம் கொண்டு அலைந்த அந்த குவலயாபீடம் என்ற யானையை கொன்றவர். அந்த வல்லானை கொன்றானை மாற்றாராகிய பகைவர்களை மாற்றழிக்க வல்லான். அவருடைய பகைமையை எதிர்த்து அழித்து அவர்களை வெற்றி பெறச் செய்யக்கூடிய நல்ல பலம் படைத்தவராக, சக்தி படைத்தவராக பெருமான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமானை நாம் பாடிக்கொண்டு சென்று அந்த பாவைக்களத்திலே நாம் நோன்பு நோற்போமானால் நிச்சயமாக நமக்கு வேண்டிய எல்லா சுவாமி அது திருப்பி திருப்பங்க ஜனங்கள் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் என்பதற்காக நாங்கள் உக்காருங்கிறவங்க எழுந்து நில்லுங்கம்மா, படம் எடுக்கிறாங்க, அப்படி வாங்க, அப்படி வந்து உட்காருங்க பார்க்கலாம், அப்படி வாங்க.
திருப்பிட்டேன் சார்.
ஆகையினாலே உக்காந்துன்றதுக்கு முடியாதவங்களுக்காக தான் சேர் போட்டிருக்குது.
சரி விடுங்க. இந்த நாள் பாசுரமான பதினைந்தாம் நாள் பாசுரமானது இன்றைக்கு முற்று பெறுகிறது. ஆக பாகவதர்களை துயிலெழுப்புதல் என்ற இந்த கதை போக்கு இன்றுடன் நிறைவடைய நாளைக்கு எல்லோருமாக என்ன செய்கின்றார்கள்? அந்த நந்தகோபனுடைய அரண்மனையை நோக்கி இந்த எல்லா பெண்களும் செல்லுகின்றார்கள். செல்லுகின்றவர்கள் எப்படி அங்கே யாரை துயில் எழுப்புகின்றார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். தொடக்கத்திலேயே மிக அருமையான கதை ஒன்று வரும். அதெல்லாம் தெரிந்து கொண்ட வேண்டுமானால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. வர முடியலனாலும் சுவாமி சீக்கிரமாக வர சொன்னார், நேரம் ஆயிடுச்சு, நம்ம இனிமேல் ஏன் போகணும்னு இருந்துடாதீங்க. வரவில்லை ஏதோ ஒன்று ரெண்டு பத்து நிமிஷம் உக்காந்தா கூட ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆகையினால வாங்க, முடிஞ்சு போச்சு, பதினஞ்சு நாள் முடிஞ்சுது, இன்னும் ஒரு பதினாலு நாள். பொங்கல் அன்னைக்கு, போகி பொங்கல் அன்னைக்கு காலையிலேயே வந்து நம்ம தொடங்கி அந்த குழந்தை ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வந்து ப்ரைஸ் ஒன்று கொடுத்துட்டு அன்றைக்கி நாள் பாசுரத்தை சேவிச்சிடலாம். ஏன்னா சாயங்கால நேரத்தில் வரமாட்டீங்க, அப்படி தானே? சரி, பார்க்கலாம். ஆகினா இவ்வளவு நேரம் இந்த சொற்பொழினை கேட்டு பகவானுடைய அந்த அருளுக்கு பாத்திரமான பாத்திரமான உங்கள் அனைவருக்கும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த தீர்த்தத்துறையின் சார்பாகவும் இந்த கோயில் பணியாளர்கள், அறங்காவலர்கள், செயல் அலுவலர் போன்ற பணியாளர்கள், அர்ச்சகர்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமக.